எல்லாம் கற்றுக்க முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க முடியும்.
நான் வேணா வேணான்ற நானு அதுதான் வேணான்றா. உனக்கு இதனாலதான் வருதுன்னு நினைக்கிறேன் உனக்கு தலைநோவே.
ஏ ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃப்ராங்க் ஒன்று பண்ண போகிறேன். என்ன ஃப்ராங்க் பார்த்தீங்கன்னா Smoking Prank. அதாவது நான் வந்துட்டு என் ஒய்ஃப் முன்னாடி சிகரெட் பிடிச்சா அவங்க என்ன மாதிரி ரியாக்ஷன் பண்ணுறாங்க அதை ஒரு வீடியோ நான் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃப் வந்து வீட்டில் இருக்கா. சும்மா அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து டிக்கில எல்லாம் அங்கங்கே இருக்குது, அது எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஸோ நம்ம போனோமே நம்ம வந்து தலை வலிக்குது, கொஞ்சம் தாயில மட்டும் ஆயினறியான்னு சொல்லிட்டு அப்புறம் வந்துட்டு தான் நம்மளோட ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிக்கும் நான் நம்புகிறேன். ஸோ நம்மளுக்கு தெரியும் இது வந்துட்டு பேப்பர் தான்ட்டு, அவங்களுக்கு வந்துட்டு சிகரெட் தான் நினச்சிப்பாங்க. இதை வச்சு ஒரு ஃப்ராங்க் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். சரி வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ
ம்
சாப்பாடு செய்யல, எப்போ டைம் செய்ய பட்டுன்னு?
இப்பதானே வந்தா வேலை விட்டா.
ம் ஆறு நாள் தான் வேலையா?
ஆ ஏன் வீட்டை யார் கட்டுன்னு இருக்கிற?
கடைக்கு போயிட்டு வரியா?
என்ன
தலைவலி இது என்னன்னு தெரில.
ஆயிடுச்சு? காலைல வேலைக்கு நல்லா தானே போனேன்.
நல்லா தான் போனேன், தலைவலி இது என்னன்னு தெரில. தலையில மட்டும் வாங்கினாரியா?
ஏய் நல்லா தானே போனேன். காசு எங்க இருக்குது சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
அந்த சட்டையில் தான் இருக்கும் பாரு, எல்லாம் பையில் இருக்கும் பாரு, போய் எத்தனை தலை ரொம்ப முடியல, வலிக்குது ரொம்ப.
கொஞ்ச நேரம் இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
எவ்வளோ நேரம்?
கொஞ்ச நேரம் இரு வரேன்.
தலையே ரொம்ப வலிக்குது, என்னன்னு தெரில.
காசே இல்லப்பா.
இருக்கும் பாரு பையில. தலை வலிக்குது,
ஏய் என்ன பண்ணுகிற நீ?
தலை வலிக்குது,
உனக்கு இதனாலதான் வருதுன்னு நினைக்கிறேன் உனக்கு தலைநோவே.
தலை வலிக்குது. அதனால சரி லைட்டாக புடிச்சிக்கிறேன். புடிச்சிக்கிட்டா லைட்டாக தலை வலிக்குது.
தூக்கி போடு என்ன?
ஏய் ஒரே வாட்டி பிடிச்சி.
நீ தூக்கி போடு. உனக்கு இல்லாத பழக்கம் எப்படி உனக்கு வரும்?
ஏ நம்ம தான் பைக் பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்கா? நம்ம தான் பைக் பார்த்தீங்கன்னா இரு ஒரே வாட்டி பிடிச்சிக்கிற.
ஒண்ணு தேவை, தூக்கி போடு. ஒண்ணு வேணாம், தூக்கி போடு என்ன?
அவன் மாதிரி ஸ்டைலா பிடிக்கிறாங்க ரஜினி மாரி. நான் பிடிச்சிக்கிறேன் ஒரு வாட்டி,
நீ தூக்கி போடு என்ன? நானு
ஒரு வாட்டி பிடிச்சிட சொல்லிட்டேன்.
வேணாம், தூக்கி போடு, தூக்கி போடு,
ஏய் இரான்றேன், ஒரு வாட்டி பிடிச்சிக்கிறேன் ஸ்டைலா.
தூக்கி போடு என்ன?
ஏன் இப்படி கொலை கேக்குது உனக்கு?
ஐயோ அதுதான் வேணான்றல, வேணான்றல.
மாடு ஒரு தானே புதிய தலை வலிக்குது, அது புடிச்ச தலை வச்சு குறையல.
காசு கொடு, நான் போயிட்டு வாங்கின்னு வச்சு வரேன். குடு, தாயில வாங்கிட்டு
நீ போயிட்டு வரதுக்குள்ள தலைவலியே போயிட முடியுது எனக்கு. அது குச்சினா போயிடல தலைவலியெல்லாம்.
ஒன்னே வேணான்ற நான்.
அஞ்சு ரூபா பத்து ரூபா அது வேஸ்ட்டு தானே இப்போ இது.
ஆமா, சொல்ல மாட்டேன் பின்ன. பத்து ரூபாய் அது உனக்கு.
இப்போ நான் பத்து ரூபா தான் குத்து வாங்கினேன் இது.
காசு சம்பாதிக்கிறல திமிரு உனக்கு.
உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும் பீடி பத்திய? குடிக்கிறவங்க தான் தெரியும். ம் சும்மா நச நச
இது எப்பத்துல இருந்து தெரியல கத்துனுக்கிறது.
எல்லாம் கற்றுக்க முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்க முடியும்.
ஆமா, கத்துக்க முடியாம இருக்கு. ஏய் மொட்டை,
இதோட அருமை உனக்கு தெரிய தெரியல உனக்கு. இதோட அருமைலாம் உனக்கு.
நான் வேணா வேணான்ற நானு வேணான்ற நானு தூக்கி போடாதே.
ஏ ஈரன் பிடிச்சிதான் பார்க்கலாம்.
ஒன்னும் தேவை, தூக்கி போடுன்னு.
இது பிடிச்சா மேலெல்லாம் பறப்பாங்களாம் அப்படிலாம் சொல்றாங்க தெரியுமா?
ஆமா, இதோ இப்படி பறப்பாங்களா? ஏய் ஓய்,
மேலே மிதக்குவாங்களாமே, அதை பிடிச்சி காட்டுறேன்.
நீ ஏன் அதை எடுக்கிறேன்ற நான் மொட்டை. உனக்கு ஏன் அந்த பழக்கம்ன்ற நானு.
ஏய் தலை வலி சொல்லிட்டேன் நிஜமாலே.
காட்டு ரெண்டு அடி அடிக்கிற தலைமையில தலை போயிடும்.
ரெண்டு தலை நசுங்கின அப்புறமா
இல்லாத பழக்கம் எங்கிருந்து வருதுன்னு தெரியல.
இப்ப சும்மா இது பண்ணு பண்ணி தலைவலி தானே குடிக்கிறேன். ம்
நேத்துக்கு பிடிப்பா பத்து ரூபாய் உனக்கு அது புடி.
ஏய் லூசு பிராங்க் இது, லூசு பிராங்க் மென்டல பைத்தான் பிராங்க் இது அண்ணுகிறேன். லூசு இங்க பேரு எங்க இது துண்டு வீடு நினைச்சீங்க பேப்பர் இது லூசு பேப்பர் போயிட்டு வீடியோ லூசு.